ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ட்ரெடிஷ்னல் ஃபுட் கிச்சனில் ஒரு சூப்பரான பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதாவது அளவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 1/4 கிலோ அளவு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் இப்போ மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரையும் சேர்க்குறேன். ஏன்னா அந்த கொழுக்கட்டை எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருந்தால் தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதிலே கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய், எண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம இதை தேவையான அளவு நம்ம சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். சுடு தண்ணி ஊற்றி செய்யும்போது தான் உங்களுக்கு நல்லா கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம கையாலேயே பிசைஞ்சிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. இப்போ கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ உருண்டை உருண்டையாக நம்ம எந்த அளவுக்கு நமக்கு பெருசாக சின்னதாக எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி வச்சுக்க உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா உருட்டியாச்சு. இப்போ நம்ம கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். பால் கொழுக்கட்டை பாருங்கள், தண்ணியும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு 3/4 லிட்டர் அளவு நான் தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டையெல்லாம் அதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் தள்ளி தள்ளியே நம்ம போடணும்.
இப்போ எல்லா உருண்டையுமே நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போயே நம்ம கரண்டி போட்டு நல்லா கிண்டிடக்கூடாது, உடஞ்சிரும். நல்லா கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். இப்போ லேசாக நம்ம லேசாக கிண்டி விடலாம். ரொம்ப போட்டு கிண்டிடக்கூடாது. சர்க்கரையெல்லாம் நம்ம இப்போ சேர்க்கக்கூடாது. இந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்ததுக்கு பிறகு சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். சர்க்கரை முன்னாடியே சேர்த்துட்டா உருண்டையெல்லாம் நல்லா வேகாது. இப்போ இதை நல்லா வேக விட்டுறலாம். இது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக விட்டுறலாம். இதுலேயே கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் நான் உப்பு சேர்க்குறேன். பாருங்கள், உருண்டையெல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ கலந்து விட்டு இது கூட சேர்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும் அப்படின்றதுக்காக நம்ம சேர்க்குறோம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். நான் ஒரு 8 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்க்குறேன். சர்க்கரையெல்லாம் அவங்கவுங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக 8வது டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இங்கே சர்க்கரையெல்லாம் வந்து ஒருத்தர் அதிகமாக ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு 2 நிமிஷம் இன்னும் கொதிக்கட்டும். அடுத்ததாக ஒரு 4 ஏலக்காவை அப்படி இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துடலாம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு அரை மூடி தேங்காவை எடுத்து துருவி அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். இப்போ தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் துருவிய தேங்காய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் இது. இப்போ உங்களுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு கொழுக்கட்டை கூட உங்களுக்கு உடையவே உடையாது. சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. பாருங்கள், ஒரு உருண்டை கூட உடையலை, எல்லாம் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், சூப்பரான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் தண்ணி அளவெல்லாம் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா ஒரு உருண்டை கூட உங்களுக்கு உடையவே உடையாது. அப்படியே சாஃப்டாக நல்லா வெந்து வரும். அதே மாதிரி நீங்கள் உருண்டையெல்லாம் வெந்ததுக்கு பிறகு நீங்கள் சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உடையவும் உடையாது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் நல்லா சீக்கிரத்துலையும் வெந்து வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.